Stay focused on the goal. நமக்கு முன்னாடி இருக்கிற லட்சியம், இதை முடித்தே ஆகணும். இதை முடிக்கிற வரைக்கும் நான் தூங்கக்கூடாது, இதை முடிக்கிற வரைக்கும் நான் அமைதியா இருக்கக்கூடாது. So stay focused on the goal. நீங்க எந்த கோலை எடுத்தீங்களோ அந்த கோல் வழியா தான் நான் போகணும், அந்த கோலை நான் செஞ்சு முடிக்கணும், அந்த கோல்ல தான் நான் பார்ப்பேன், அந்த கோலை தான் நான் ஒரே கண்ணில் கடிவாளத்தை போட்டுக்கிட்டு அந்த கோலை மட்டுமே நான் பார்த்துட்டு இருப்பேன்னு சொல்லிட்டு நீங்க பாருங்களேன், கண்டிப்பா உங்களால ஜெயிக்க முடியும். Don't give up, don't give up. கண்டிப்பா அது கிவ் அப் பண்றது is not a easy word. தயவு செய்து don't give up. ஒன்று எடுத்திருக்கிறீங்கனாக்கா ப்ளீஸ் கோ பேக். பின்னாடி திரும்பி பார்த்து, சரி இதை தானே நான் செய்ய விரும்பினேன், இதை தானே நான் இப்படி தானே இருக்கணும்னு ஆசைப்பட்டேன், நான் இப்படி தானே வரணும்னு ஆசைப்பட்டேன், நான் இப்படி தானே எழும்பணும்னு ஆசைப்பட்டேன், ஐயோ நான் செய்யணுமே செய்யணுமே நான் செய்யணும். அந்த லட்சியத்தை உங்க முன்னாடி வச்சுக்கிட்டே இருங்க, அந்த கோலை உங்க முன்னாடி வச்சுக்கிட்டே இருங்க. You will win.